ஆர் கே செல்வமணி அவர்களுடைய இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நடிப்பில் வெளியாகி மிகப்பெரிய அளவில் ஹிட் அடித்த திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். விஜயகாந்த் அவர்களுடைய நூறாவது திரைப்படமான இந்த திரைப்படம் அடுத்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி தியேட்டர்ஸில் ரிலீஸ் செய்யப்பட இருக்கு. இந்த படத்திற்கு பிறகே விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு அழைக்கப்பட்டார். இந்த திரைப்படம் வெளியாகி முப்பத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவு செஞ்சிருக்கிறதையொட்டி பிலிமில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் டிஜிட்டலில் தரம் உயர்த்தப்பட்டு மீண்டும் தமிழ்நாடு முழுவதும் ரீ ரிலீஸ் செய்யப்படுது. இது குறித்து பேசியிருக்கக்கூடிய அந்த படத்தினுடைய இயக்குனர் ஆர் கே செல்வமணி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கேப்டன் பிரபாகரன் எடுத்து முப்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு, இப்போ ரீ ரிலீஸ் செய்யப்பட்டால் மக்கள் பார்ப்பாங்களா அப்படின்னு சந்தேகம் இருந்தது. ஆனால் படத்தை மறுபடியும் பார்த்தப்போ இன்னைக்கும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இருந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தால கூட அப்படி ஒரு ஸ்டண்ட் காட்சிகளை எடுக்க முடியாது. அவ்வளவு அர்ப்பணிப்போட மிகப்பெரிய ஸ்டண்ட் காட்சிகள் எல்லாம் கூட விஜயகாந்த் சார் அவரே நடிச்சிருப்பாரு. அடிப்பட்டா கூட அதை காட்டிக்காம அடுத்த காட்சிக்கு தயாராகிடுவாரு. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ்க்கு ரசிகர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்குது. இன்னைக்கு படத்தை கூவி கூவி விற்கிறாங்க. ஆனால் இந்த படம் ரீ ரிலீஸ் அப்படின்னு அறிவிச்ச உடனே திரைப்பட விநியோகஸ்தர்கள் உரிமம் கேட்டு ஃபோன் மேலே ஃபோன் அடிக்கிறாங்க. அதுதான் விஜயகாந்த் சார் அவர்கள் மேலே உள்ள மதிப்பு. விஜயகாந்த் சாரினுடைய பிறந்தநாள் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி. அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி கேப்டன் பிரபாகரன் படத்தை ரீ ரிலீஸ் பண்றோம். அந்த படத்தினுடைய இறுதி காட்சியை எடுக்கும்போது தான் விஜயகாந்த் அவர்களுடைய மகனான விஜய பிரபாகரன் பிறந்தாரு. விடுதலை புலிகள் கேப்டன் பிரபாகரன் நினைவாக தன்னுடைய மகனுக்கு விஜய பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருந்தார் விஜயகாந்த் சார். படத்திற்கும் அதே பெயரை வச்சிருந்தாரு. அந்த படத்தின் படப்பிடிப்பின் போது பிறந்த விஜய பிரபாகரன் இன்னைக்கு அந்த படத்தை தன்னுடைய கையாலேயே ரீ ரிலீஸ் பண்ண போறாரு அப்படின்றது கூடுதல் சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஆர் கே செல்வமணி பேசியிருக்காரு. ஸோ கேப்டன் விஜயகாந்த் அவருடைய பர்த்டே ஸ்பெஷலாக ரீ ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை தியேட்டரில் போய் பார்க்கறதுக்கு ரசிகர்கள் இப்போவே ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க.